நான் கருட பஞ்சமி பற்றி சொல்கிறேன். இந்த மாதம் ஜூலை 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கருட பஞ்சமி வருது. அன்னைக்கு வந்து நீங்கள் எல்லாரும் கோவிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலில் garudan வந்து இப்படி நம்மளை கும்பிடுற மாதிரி இருப்பார். garudan அவரை போய் சேவிச்சிங்கன்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். கருட பகவானை அவதரித்தனால தான் நம்ம கருட பஞ்சமின்னு சொல்கிறோம். பெருமாளுக்கே அவர் வாகனமாக இருந்திருக்காரு. அதனால நமக்கும் வாகனத்துக்கு விபத்து இல்லாமல் இருக்கணும்னா கருடனை நம்ம கும்பிடணும். அதே மாதிரி பகைவர் தொல்லை, அதை பகைவர் தொல்லை விபத்து நடக்காமல் இருக்கணும்னா நம்ம அந்த கருடனை கும்பிடணும்.
கருடனுக்கும் அதுவும் கருட பஞ்சமியில கும்பிட்டா இன்னும் விசேஷம்.
கருட பஞ்சமியில கும்பிட்டா அதுவும் விசேஷம். அன்னைக்கு நீங்கள் பெருமாள் கோயில் போங்க. பெருமாள் கோயிலை பெருமாளை சேவிச்சுட்டு கருட பகவானையும் சேவிச்சுட்டு நீங்கள் வாங்க. அந்த பெருமாளுக்கோ கருடனுக்கோ துளசி வாங்கின்னு போங்க. கோயிலுக்கு எப்பவுமே சும்மா போகக்கூடாது. உங்களால் முடிஞ்சது பூ, பழம். இந்த பெருமாளுக்கு வந்து இப்போ துளசி தான் உகந்தது. அதே மாதிரி கருடனுக்கும் துளசி உகந்தது. அன்னைக்கு போகும்போது வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு கொடுத்துட்டு நீங்கள் கருடனை நல்லா சேவிச்சுட்டு வாங்க. நம்ம வாகன விபத்துலேருந்து தப்பிக்கலாம்.